மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் விருதுநகர் ராமநாதபுரம் சிவகங்கை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமை நடைபெற்றது உளமாற இந்தியை திமுக எதிர்க்குதா எதிர்க்கு சவுகார் இந்தியில பேசி வாக்கேட்டி எதுக்காக இந்தியில சோரொட்டி ஊட்டி எதுக்காக ஈரோடு கிழக்குல இந்தியில சோரொட்டி ஊட்டி வாக்கேட்டிங்க எதுக்காக கேட்டீங்க உங்க பிள்ளைகள் நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல இந்தி மொழி மொழிப்பாடமா இருக்கா இல்லையா தமிழ் இருக்கா இந்தி இருக்கா ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையாக திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒங்காக இருக்கும்போது நீ இதே ஏன் பேசியிருக்காருன்னு நீங்கள் கேட்கணும் நான் ஏதாவது பேசுனா நீங்கள் அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாருன்றீங்க தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்போ வெறி வருமா வராதா நீங்களே பாருங்கள் நீங்கள் அவரை தானே அப்போ கேட்கணும் யோ ஓ வேலை என்னையா அதை பாரியா நீ இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நான் உங்கள் முன்னாடி உட்கார்ந்து பதில் சொல்கிறதுனாலையா அவரை கேளுங்க என்னையா பழக்கம் என்ன அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும் ஆட்சி அதிகாரத்திற்கும் இங்கே கேட்கணும் அவங்க தான் அனுமதிக்கிறாங்க சொல்கிறாங்க அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க அதுக்கு தான் அவருக்கு பதவி கொடுக்குறாங்க அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவார் நீங்கள் எங்கே வழக்கு போடுங்க எங்கள் கட்சிக்காரன் மேலே அங்கே இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்கே ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாப்புல போனவன்னா செல்ஃபோனை பறிச்சுடுவாப்புல அவருக்கு வேலையே செல்ஃபோன் திருடுறது தான் அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற அந்த குரல் பதிவில் திருடுறது தான் நீங்கள் இந்த பத்திரிக்கையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில் வந்து அந்த இதுக்காக இந்த பத்திரிக்கையாளர்களை அலைபேசியை வாங்கினவுன்னா நீங்கள் அவ்வளோ கோவப்பட்டீங்களே இதுவரை பதினாலு அலைபேசி எங்கள் பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க அப்போல்லாம் நீங்கள் கோவப்பட்டுருந்தீங்கன்னா நியாயமாக அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல அது உங்களுக்கு பாதிப்பு வந்தால் மட்டும் நீங்கள் கோவப்படுறீங்க அது ஒன்றும் பண்ண முடியாது ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூப்பிட்டே நான் போகல எனக்கு சரி வராது நான் எடுத்துக்கிட்டு போகிற அரசியலுக்கு சரி